ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ஸ்ருதி வந்து விஜயா வாய்ஸ்லையும் ரவி வாய்ஸ்லையும் பேசுகிறாங்க. நெக்ஸ்ட் மீனா வராங்க. மீனாவுக்கு வந்து கண் கெட்டி விட்டுடுறாங்க. மீனா வந்து அழகாக பூ கெட்டுறாங்க. முத்து வந்து என்கரேஜ் பண்ணுறாரு மீனாவை. நெக்ஸ்ட் காம்படிஷன் வைக்கிறாங்க. கப்பில நாங்கள் ஸ்டேஜில் உட்கார வைப்போம், நீங்கள் பர்சனலாக பேசிக்கணும்னு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து ரோகிணியை வந்து ரொம்ப நம்புறதா சொல்கிறாரு. ரோகிணி வந்து என்கிட்ட ஒரு விஷயத்த கூட மறைக்க மாட்டான்னு ரொம்ப எமோஷ்னலாக சொல்கிறாரு. ரோகிணி வந்து மனோஜோட வாயை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட் ஸ்ருதியும் ரவியும் வராங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் கப்புள்ஸ் சொல்கிறாங்க. ரவி வந்து நான் எங்கள் அப்பாவுக்கு வந்து 3 பசங்க, அதே மாதிரி எனக்கு 3 குழந்தைங்க வேணும்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து என் பெர்மிஷன் இல்லாமல் நீ எப்படி அதை பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்லேயே பேசிடுறாங்க. முத்து மீனா ஸ்டேஜுக்கு வராங்க. முத்து வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. முத்து வந்து எங்கள் அப்பா மாதிரி என்னை ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாரு, ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் புருஷன் கூட இருக்கிறது எனக்கு சொர்க்கம்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. முத்துக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. நெக்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சேலரி பற்றி கேட்குறாங்க. மனோஜ் வந்து சேலரி பற்றிலாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓவராக பேசுகிறாரு. ரோகிணி வந்து சொல்கிறாங்க, 50,000 எனக்கு வரும், 25 வீட்டில் கொடுப்பேன், 25 வந்து பர்சனல் யூஸ்க்கு எடுத்துப்பேன், ட்ரெஸ் வாங்குறது, கஸ்டமர்ஸ்க்கு வந்து கிஃப்ட்ஸ் கொடுக்குறது, பிளாக்மெயில் பண்ணுறவங்களுக்கு மணி கொடுக்குறதுன்னு சொல்கிறாங்க. பிளாக்மெயில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. இல்லை இந்த ரோட்டில் வரவங்க பிச்செல்லாம் கேட்பாங்க, அதில் எமோஷனல் பிளாக்மெயில் தானே, அதை தான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஸ்ருதியும் ரவியும் கேட்குறாங்க. ஸ்ருதிக்கு வந்து ரவியோட சேலரி தெரியல, ரவிக்கு வந்து ஸ்ருதியோட சேலரி தெரியல. நெக்ஸ்ட் முத்து மீனாவை கேட்குறாங்க. முத்து வந்து மீனாவோட இன்கம்மையும் அவங்க எப்படிலாம் செலவு பண்ணுவாங்கன்றத வந்து சொல்றாரு. அதே மாதிரி மீனாவும் அழகா சொல்றாங்க முத்துவோட இன்கம்மையும் அவங்க எப்படிலாம் செலவு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆடியன்ஸ் சைட்ல இருந்து கிளாப்ஸ் எதுவுமே வரல. முத்துக்கும் மீனாக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. நெக்ஸ்ட் ஆடியன்ஸ் வந்து கிளாப் தட்டுறாங்க. முத்துவும் மீனாவும் திரும்பி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. Thank you.